நீ சொல்ற மாதிரி அவ ரெண்டு பேரும் நெருங்கிய சொந்தம்தான். அதுக்கு என்னங்கிறப்போ?
அதுலதான் விஷயமே இருக்கு மாமி. பூஜா பரத்தோட முறை பொண்ணுன்னு ஏன் என் நிச்சயதார்த்தம் அன்னைக்கு தான் தெரியணும்?
இதுல என்னமா இருக்கு? ரெண்டுமே நல்ல விஷயம், ஒரே நாள்ல தெரிஞ்சிருக்கு. இத நினைச்சு நீ சந்தோஷப்படுறதை விட்டுட்டு எதுக்கு இப்படி யோசிச்சுட்டு இருக்க?
மாமி, நீங்க ஒரே ஆங்கிள் யோசிக்கிறீங்க, பல ஆங்கிள் யோசிச்சு பாருங்களேன். பூஜா தான் உறவை தான் தேடி வந்தா, அது நமக்கு தெரியும். ஆனா அது பூஜாக்கு தெரியும் இல்லையா?
ஆமான்னு தெரியும்.
பாயிண்ட் நம்பர் 1, பூஜா அவங்க முறமாமனை தான் தேடிட்டு இருந்தாங்க. பாயிண்ட் நம்பர் 2, நம்ம எவ்வளவு சொல்லியும் பூஜா அவங்க கல்யாணத்துக்கு ஒத்துக்கல.
எதுக்கு எதையோ முடிச்சு போட்டு நீ பேசிட்டு இருக்க?
பொறுங்க மாமி, உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன். ஒருவேளை பூஜா தன்னுடைய முறமாமனை தேடி கண்டுபிடிச்சு அவரே கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைச்சிருக்கலாம் இல்லையா?
அப்புறம்
என்ன மாமி, நான் சொல்றது உங்களுக்கு கதை மாதிரி இருக்கா? இன்னும் நான் உங்களுக்கு ஒரு முக்கியமான பாயிண்டே சொல்லல. பரத்துக்கும் பூஜாக்கும் இருக்கிற உறவு என் கல்யாணத்துக்கு அப்புறம் தெரிய வந்திருக்கலாமே, அது ஏன் இப்ப தெரிய வந்திருக்கு? அதுக்கு என்ன அர்த்தம்?
இங்க பாரு உமா, உன்ன மாதிரி எல்லாம் குதர்க்கமா எனக்கு பேச தெரியாது. என்ன விஷயமோ நேர சொல்லு.
எனக்கும் பரத்துக்கும் எப்போ நடக்க வேண்டிய நிச்சயதார்த்தம் தள்ளி போய் தள்ளி போய் இப்பதான் நடந்திருக்கு. இந்த சமயத்துல பூஜா பரத் பத்தின உண்மை தெரிய வந்திருக்கு. இதுக்கு எல்லாத்துக்குமே ஒரே காரணம் தான் மாமி.
என்ன காரணம்?
பரத்துக்கும் பூஜாக்கும் தான் கல்யாணம் நடக்கணும்னு இருக்கணும் போல இருக்கு.
என்னடா நாம சீரியஸா பேசிட்டு இருக்கோம், இவ சிரிக்கிறாளேன்னு நினைக்கிறியா? மறுபடியும் வேதாளம் முருங்கை மரம் ஏறிடுத்தோம் எனக்கு தோன்றது.
நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா இல்லையா மாமி?
நன்னா புரியறது உமா. இது நாள் வரைக்கும் முகம் தெரியாத ராஜ் பரத் அப்படிங்கிறவன மனசுலயே நினைச்சிட்டு இருந்தா பூஜா. கடைசியில அந்த ராஜ் பரத் நம்ம பரத் தான்னு தெரிஞ்சுடுத்து. அதனால அவ ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும் நீ நினைக்கிற, அதானே?
ஆமா.
அடி பைத்தியக்காரி. ஏன் உமா, நீ அந்த காலத்து பழைய படம்லாம் நிறைய பாப்பியோ?
ஏன் அப்படி கேக்குறீங்க?
இல்ல, அந்த படத்துல எல்லாம் தான் ரெண்டு ஹீரோயின்ஸ் வருவா. கிளைமேக்ஸ் சமயத்துல வரும்போது தான் ஏதாவது ஒரு ஹீரோயின் ஹீரோவை விட்டு கொடுத்து தியாகம் பண்ணுவா. அந்த மாதிரி நினப்பு உனக்கும் வந்திருக்கேன்னு கேட்டேன்.
நான் சொல்றதுல நினைக்கிறதுல ஏதாவது தப்பு இருக்கா?
உமா, பூனை கண்ணை மூடிட்டா பூலோகமே இருண்டுடுத்துன்னு நினைக்குமா, அந்த மாதிரி இருக்கு நீ நினைக்கிறது. நீ நினைச்சு கவலைப்படுற மாதிரி ஆள் இல்ல பூஜா, அவ புத்திசாலி. இந்த மாதிரி ஒரு எண்ணம் உன் மனசுல வந்ததுன்னு தெரிஞ்சாலே அவ்வளவுதான். என்கிட்ட வளர்ன மாதிரி வேற யார்கிட்டயாவது வளரி புதுசா பிரச்சனையை உண்டு பண்ணாத.
அப்ப என் குழப்பத்துக்கு விடையே கிடைக்காதா?
கூடிய சீக்கிரம் அவ ரெண்டு பேர்கிட்டயும் நான் பேசுறேம்மா. இதனால எனக்கு பைத்தியக்கார பட்டம் கிடைச்சாலும் பரவாயில்ல, உனக்கு அந்த பட்டம் வேண்டாம். பரத்தை கல்யாணம் பண்ணிட்டு நீ சந்தோஷமா இருக்கணும் உமா.
மாமி, எனக்கு என்னமோ அவங்க ரெண்டு பேருக்கும்.
அம்மா உமா, போருமா தாயே. இந்த விஷயத்தை என்கிட்ட மட்டும் இல்ல வேற யார்கிட்டயுமே பேசாத. இன்னும் கொஞ்ச நேரம் நான் இங்க இருந்தேன்னு வச்சுக்கியேன், என்னையே பேசி நீ கன்வின்ஸ் பண்ணிடுவ. நன்னா உட்காந்து யோசிச்சு பாரு உமா, எது சரி எது தப்புன்னு உனக்கு புரியும். புரியறதா? அவசரப்பட்டு ஏதாவது உளறின்னு இருக்காத. வரேன்.
ம்.
மணி, உடம்புல பட்ட காயம் ஆறிடும், மனசுல பட்ட காயம் அவ்வளவு லேசில் ஆறவே ஆறாது. ஜெகதா அடிக்கடி சொல்லுவா, நம்ம திருந்தணும், காலம் நம்ம திருந்துறதுக்கு நமக்கு நிறைய சந்தர்ப்பங்களை கொடுக்கும், நம்ம தான் அதை எடுத்துக்கணும்னு. அப்படி எடுத்துக்கலைன்னா காலம் நம்மளை தண்டிக்கும்பா. நம்ம பெரிய விலையை கொடுக்கணும்னு சொல்லுவா. பட்டா தான் நான் திருந்துவேன்னு என் விதியில் எழுதியிருக்கான். எவ்வளோ பெரிய விலை, கால் போய் தான் நான் திருந்தணும், திருந்திட்டேன்.
மகா, அதே ஏன்டா நினைச்சுட்டு இருக்க? கால் போனா வாழ முடியாதா என்ன? இந்த உலகத்துல எது இல்லாமலே வாழ்ந்துடலாம், ஆனா நல்ல உறவுகளும் நம்பிக்கை இல்லாம வாழ முடியாதுடா. எல்லா தவறையும் பண்ண என்னையே காலம் குடும்பத்தோட மறுபடியும் சேர்த்து வைக்கலையா? உனக்கு என்ன இப்போ? ஜெகதா இருக்கா, நாங்க இருக்கோம், உன்னை ராஜா மாதிரி பாத்துக்கிறோம்டா.
ஆமா மகா, புயலுக்கு பின்னால அமைதிங்கிற மாதிரி இனிமே உன் வாழ்க்கை நிம்மதியா சண்டை சச்சரவு இல்லாம அமைதியா இருக்க போறது. எவ்வளவோ கெட்டது நடந்திருக்கலாம், அதெல்லாம் விதியோட குத்தம். நடந்ததெல்லாம் கெட்ட கனவா மறந்துட்டு நிம்மதியா இரு மகா.
ஆமாண்ணா, பசங்க தோளுக்கு மேல வளர்ந்துட்டாங்க. இனி எல்லாத்தையும் அவ பொறுப்புல ஒப்படைச்சிட்டு நாம நிம்மதியா காலத்தை கழிப்போம். கவர்மெண்ட் ஜாப்ல ரிட்டையர்மெண்ட் கொடுப்பாங்கல்ல, அது மாதிரி நினைச்சுக்கோங்கண்ணா.
அண்ணா, மன்னி, என்னை மன்னிச்சிருங்கோ. உமாட்டையும் பரத்திட்டையும் மன்னிப்பு கேட்டதா சொல்லுங்க. அவ ரெண்டு பேர்கிட்டையும் வாழ்த்த சொல்லுங்க. நிச்சயதார்த்தத்துக்கு தான் வர முடியல, கல்யாணத்துக்கு கண்டிப்பாக வருவேன்னு சொல்லுங்க. என்ன கம்பீரமாக கல்யாணத்துக்கு நடந்து வர மாட்டேன், ஒத்த காலில் நொண்டி நொண்டி வரணும், அவ்வளோதான். ஒரு காமெடி பார்த்தல, ஒரு காலத்தில் இந்த மகா எது இருந்தாலும் பிடிவாதம் பிடிச்சிட்டு ஒத்த காலில் நிற்பேன். இப்போ நிரந்தரமா ஒத்த காலில்.
அப்படி சொல்லாதீங்க அண்ணா. வீல் சேருக்கு ஆர்டர் பண்ணிருக்கு, இனிமே நீங்க உக்காந்துட்டே வரலாம்.
ம். வாழ்க்கை சக்கரம் ஓடுறதுன்னு சொல்லுவா. அண்ணா, எனக்கு இனிமே வாழ்க்கை சக்கரத்தில் தான் ஓட போகிறது.
டேய் மகா, இப்பெல்லாம் டெக்னாலஜி ரொம்ப இம்ப்ரூவ் ஆயிருக்கு. கூடிய சீக்கிரமே செயற்கை கால் பொறுத்தெல்லாம் டாக்டர் சொல்லியிருக்காரு.
ஆமா மகா, அத பொருத்திண்டா நீ மறுபடியும் ரொம்ப நன்னா நடக்கலாம்.
வாஸ்தவம் தான் மன்னி. கெட்ட காலில் நடக்கிறத விட கட்ட காலில் நடக்கிறது எவ்வளவோ மேல்.
டேய் மகா, ஏன்டா அதையே நினைச்சு வருத்தப்பட்டு இருக்க? நாங்க வந்த விஷயத்தையே மறந்துட்டோமே. இந்த பாரு, உன் காய ஆடுற வரைக்கும் நீ எங்காத்துலேயே வந்து இருந்துரு. தனியா இருந்தா கண்ட கண்ட சிந்தனைகள்லாம் வந்துகிட்டே இருக்கும். எங்களோட இருந்தா மனசுக்கு ரிலாக்ஸா இருக்கும். ஜெகதாவுக்கும் லலிதா இருக்கிறதுனால ஒத்தாசையா இருக்கும். டிஸ்சார்ஜ் ஆனதும் எங்காத்துக்கே போயிடலாம்டா.
ஆமா ஜெகதா, நீங்க ரெண்டு பேரும் எங்காத்துக்கே வந்துடுங்கோ. எல்லாரும் சேர்ந்திருந்து எத்தனை வருஷம் ஆறுது?
வேண்டாண்ணா, வேண்டாம் மன்னி, வேண்டாம். இதை நான் ஒரு விரக்தியில் சொல்லலை. எனக்கு இப்போ தனிமை தேவைப்படுறது. தினமும் உங்களையும் மன்னியும் பார்க்கறச்ச எனக்கு குற்ற உணர்வு தானே வரும். கொஞ்ச நாளைக்கு நான் தனியாக இருக்கிறது தானே நல்லது. நானும் ஜெகதாவும் என் குழந்தைங்களோட நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு ஆசைப்படுறோம். தப்பாக நினைக்காதே.
சரிடா, உன் இஷ்டம். ஆனா என்ன உதவி வேணாலும் தயங்காம எங்களை கேளு. லலிதா, நீ அடிக்கடி அவாத்துக்கு போயின்று ஜெகதாவுக்கு ஹெல்ப்பா இருக்கும்.
நேக்கு தெரியாதாண்ணா? மகா, நீ எதை பத்தியும் கவலைப்படாம மனசையும் காயத்தையும் ஆறு போடு, எல்லாம் சரியா போயிடும்.
ரொம்ப thanks மன்னி. தேங்க்ஸ்ண்ணா. நீங்கள் சொன்ன மாதிரி கொஞ்சம் டைம் கொடுங்க. இதோட நான் ஓஞ்சு போயிட மாட்டேன். கண்டிப்பாக திரும்பி வருவேன். ஆனால் வேற மகாவா.
நம்பிக்கை தாண்டா முக்கியம்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இதை கேட்க எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
என்ன சார், நீங்கள் மட்டும் தனியாக வந்திருக்கீங்க? சாப்பிட ஏதாவது கொண்டு வரவா?
இல்ல வேண்டாம், நான் மேடம்க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். கொஞ்ச நேரத்தில் வந்துருவாங்க, வந்தோன்னு சொல்றேன்.
சார், அடுத்த படம் ஆரம்பிச்சிட்டிங்களா சார்?
டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு, கூடி சீக்கிரம் ஸ்டார்ட் பண்ணிடுவேன்.
நல்ல படமாக எடுங்க சார். நீங்கள் எடுத்தாலே அது நல்ல படமாக தான் இருக்கும். நான் அப்புறம் வரேன் சார்.
ஓகே.
Sorry Bharat, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஜிஎம் கிட்ட அவசரமா ஒரு மீட்டிங், அதான் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டு வர லேட் ஆயிடுச்சு.
It's okay, no problem. Uma, நான் இப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். இந்த சந்தோஷத்துக்கு காரணம் பூஜாவோட லைஃப்ல வந்த மாற்றம் தான். உமா, பூஜாவுடைய முகத்துல இப்பதான் ஒரு சந்தோஷம் தெரியுது, ஒரு உண்மையான மகிழ்ச்சி தெரியுது, ஒரு தெளிவு தெரியுது அவங்க கிட்ட. இத்தனை நாள் வாழ்ந்த வாழ்க்கைக்கே ஒரு அர்த்தம் தெரியுது அவங்க கிட்ட. I'm so glad for Pooja.